pongal பண்டிகை இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. pongal என்றாலே பாரம்பரியமாக pongal சீர் கொடுக்கும் முறை இன்றும் வழக்கத்தில் உள்ளது. அந்த வகையில் புதுக்கோட்டையில் நடக்கும் சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கிறது. புதுக்கோட்டை வடக்கு கொத்தக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்லதுரை, வயது 81. மனைவி அமிர்தவள்ளி, இவரது மகள் சவுந்தராம்பாள். 23 ஆண்டுகளுக்கு முன் நம்பம்பட்டியில் திருமணம் செய்து கொடுத்தனர். 81 வயதிலும் தேங்காய், பழம், மஞ்சள் கொத்து, வேட்டி, துண்டு, பச்சரிசி, வெல்லம், தலையில் கரும்பு கட்டு என சைக்கிளில் pongal சீர் கொடுக்க சென்று வருகிறார் செல்லதுரை. 17 கிலோமீட்டர் தூரம் சைக்கிளிலேயே அவர் செல்வதை ஊர் மக்கள் வியப்புடன் பார்க்கின்றனர்.
வடக்கு கொத்தக்கோட்டையிலிருந்து அரங்குல கமிஷன் கடையிலிருந்து புறப்பட்டு வம்பன் நாடு ரோடு, கோயிலூர் நாடு ரோடு, அரசு ரொட்டி, கும்மங்குளம், கரம்பக்குடி ரோட்டில் ஏறி எனது மகள் ஆயுள் காலம் வரைக்கும் இது 11வது வருஷம் கரும்பு சீரும் சிறப்பாக பொதுமக்களை விரும்பி அயராத நேரம் என் சைக்கிள் ஓட்டி செல்லுகின்றேன். PR வடக நம்பம்பட்டி PR Palani, அவருடைய மனைவி சுந்தரம்பாள், மகள் சீத்தனா, மகன் அருண். நம்பம்பட்டிக்கு 14 வேகத்தடையும் தாண்டி 17 கிலோமீட்டரை மீட் பண்ணி அயராத நேரம் ஒரே சுரு கண்டிஷனாகவே இங்கிருந்து புறப்பட்டு பொதுமக்களை நன்றாகவே என்னை வழிதோறும் அங்கு கொள்ளைகள் இருந்த 4 படமும் என்னை பார்த்து சாமி மாதிரி கும்பிடுறார்கள். பொதுமக்கள் நன்றாக இருக்க வேண்டும்.
புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தக்கோட்டை ஊராட்சி அண்ணன் ஏலக்கடையிலிருந்து வருடந்தோறும் எவ்வளவோ ஒரு வளர்ச்சி நவீன தொழில்நுட்பங்கள் வந்தாலும் இன்னைக்கெல்லாம் இருக்க காலகட்டத்துக்கு ஜிபே, ஃபோன்பே சீர் கொண்டுட்டு போகிறது, மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவ்வளோ இது நாகரிகம் வந்தாலும் தமிழருடைய மரபு மாறாமல் பாரம்பரியத்தை பின்பற்றி இன்னைக்கு கொத்தக்கோட்டையிலேருந்து MS என்று எல்லா மரபும் செல்லமாக அழைக்கக்கூடிய 80 வயதுக்கு மேல் வயது உடையவர் அவரை வந்து வழிநெடுங்களும் அந்த சைக்கிளில் கரும்பு கட்டு காலாண்டு பொங்க சீருக்கு உள்ள அத்தனையும் அந்த மிதிவண்டி சைக்கிளில் பயணித்து 17 கிலோமீட்டர் தூரம் பயணித்து ஆதாரத்தோட மக்கள் வரவேற்பு அங்கங்கும் திறந்துட்டு இருக்கும். இவரை ஆர்வத்தோட பார்க்கறதுக்காக காத்துக்கு இருக்காங்க. அதே வேளையில 17 கிலோமீட்டர் பயணித்து பல வேகத்தடைகளை 14 வேகத்தடை இருக்கு, அதெல்லாம் கடந்துட்டு இன்னையோட தமிழர்களுடைய பாரம்பரியம் உலக அளவுல இவர் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலும் இந்த வம்பநாடு பகுதியில் கொத்தக்கோட்டை ஊராட்சிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலும் சீரும் சிறப்புமாக 11ஆம் ஆண்டாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த நிகழ்வுக்கு அவரை எல்லோரும் ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க நம்பம்பட்டி பொதுமக்கள் அவங்க மகா வீட்டில்.